விஷால், இவ்வளோ தூரம் ஓப்பனாக பேசுறீங்களே நீங்கள், அதாவது நீங்கள் சொல்கிறது உண்மைதான். ஆனால் ஒரு தரப்பு இருக்காங்களே, அந்த வேலை செய்கிறவங்க, அவங்க டைரெக்டாக எடுத்துக்க மாட்டாங்களா? என்ன இந்த பையன் சும்மா நம்ம தொழிலை பற்றி தப்பாக பேசிட்டே இருக்காப்புலன்னு சொல்லிட்டு.
இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன், நான் வந்து ஆரம்ப காலத்தில் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து அணுகிட்டு இருந்தோம் அப்படின்னா, என்கிட்ட நீங்கள் ப்ரெடிக்ஷனுக்காக வராதிங்க, என்கிட்ட பரிகாரத்துக்காக வராதிங்க, என்கிட்ட அந்த கான்செப்ட் கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது டிசிஷன் எடுக்கணும்னா அப்போ மட்டும் என்கிட்ட கேளுங்க, எது கரெக்டு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதை நான் சஜஸ்ட் பண்ணுறேன். இதுதான் என்னுடைய கூற்றாக இப்பவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதை நான் பற்றி பேச வேண்டிய சூழல் எனக்கு ஏன் வருது அப்படின்னா, முக்கால்வாசி பேர் ப்ரெடிக்ஷனை நம்புறவங்க, முக்கால்வாசி பேர் பரிகாரத்தை நம்புறவங்க, அவேர்னஸ் யாருக்கும் இல்லை. 9 வருஷமா நான் பேசிட்டு இருக்கேன் சார். இந்த 9 வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு 20% மக்கள், 25% மக்களுக்கு அவேர்னஸ் கிடைச்சா பெரிய விஷயம். கிடைக்காம இல்லை, மக்களுக்கு அவேர்னஸ் கிடைக்குது.
அவ்வளோ செலவு மிச்சம் பண்ணலாமே.
இல்லைங்க, அவேர்னஸ் கிடைக்குது மக்களுக்கு, இல்லாம இல்லை. ஆனா அந்த அவேர்னஸை விரும்பி ஏத்துக்கிட்டு தெளிவடையணும்னு நினைக்கிற மக்கள் மிக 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 எண்ணிக்கையில குறைவுன்னு சொல்றேன் நான். ஓகேங்களா? என்ன கேள்வினா, சார் ப்ரெடிக்ஷனே சொல்லலைன்னா நீங்களா எதுக்கு சார் Jothidam பாக்குறீங்கன்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்றேன், சரிப்பா, நான் சொல்ற தவறாவே இருந்துட்டோம், நீங்க உங்களோட ஜாதகத்தை கொண்டு போய் கொடுங்க, உங்க வாழ்க்கையில நடந்த நிகழ்வு இருக்குல்ல அதை அவர் கணிக்கட்டும், இந்த வயசுல நடந்திருக்குன்னு அவர் கணிக்கட்டும், இந்த தொழிலையே நான் விட்டுறேன்.
ஓகே, இன்னும் தெளிவாக கேட்குறேன். இப்போ நான் ஜோதிடத்தை நம்புறேன் இல்லை அப்படின்றத பார்க்கறதுக்கும், அந்த ஜோதிடம் முதலே வேலிடா இதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கும்.
இல்ல, அதுதான் நான் சொல்றேன். இப்போ சரி, அப்போ நம்ம வந்து ஜோதிடர்களுடைய நிலை என்னன்றதை நம்ம பேசிடுவோம். இப்போ ஒரு ஜோதிடர் ரொம்ப பிஸியான ஜோதிடராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. பிஸியான ஜோதிடர் அப்படின்னா என்ன, ஒரு நாளைக்கு 30 ஜாதகம் பார்க்குறாரு, ஒரு நாளைக்கு 40 ஜாதகம் பார்க்குறாரு அப்படின்னு வச்சுப்போம். அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
புரியுது புரியுது.
இருந்தாலும் ஒரு கற்பனைக்கு 50 ஜாதகம் பார்க்குறாருன்னு வச்சுப்போமே ஒரு நாளைக்கு. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 50 ஜாதகம் பார்க்குறாரு அப்படின்னா ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு 10 நாள் ஒரு 500 ஜாதகம் பார்த்துருவாரு. ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு 1500 ஜாதகம் பார்த்துருவாரு.
1500 ஜாதகம்.
ஒரு வருஷத்துக்கு அவர் வந்து ஒரு 1.5 லட்சம் ஜாதகம் பார்த்துருவாரு. கரெக்டா?
ஓகே,
அவர் வந்து 50 வருடம் ஜோதிட உலகில் முடிசூடா மன்னனாக இருக்கிறார் அப்படின்னு ஒரு எக்ஸம்ஷன் கற்பனைன்னு வச்சுப்போம்.
கற்பனை தானே இது?
இது கற்பனை தான், ஓகேங்களா? 50 வருஷம் அந்த மாதிரிலாம் தொடர்ந்து இருக்க முடியாது யாராலையும், இருக்கிறார் அப்படின்னு வச்சுப்போமே. அப்போ 50 வருஷம் ஒரு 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 10 வருஷத்துக்கு 1.5 லட்சம்னா 50 வருஷத்துக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7.5 லட்சம் ஜாதகத்தை அவர் பார்த்துருப்பார், கடந்திருப்பார். ஓகேங்களா? ஆனா அது மட்டுமே உலகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையினுடைய எண்ணிக்கையில 1% கூட கிடையாதே.
ம்
800 கோடி மக்கள் இருக்கிறாங்க.
ம் நடந்துருச்சு.
ஓகேங்களா? 800 கோடியும் கடந்துருச்சு. ஓகேங்களா? அதுல நீங்க 1% வச்சாலே 8 கோடி. வெறும் தமிழ்நாட்டு பாப்புலேஷன் வச்சுங்கனாலே 8 கோடி மக்கள் இருக்கிறாங்க. அதுல நீங்க 24 மணி நேரமும் ஜாதகம் பார்க்குற பிஸியான ஜோதிடரா வருஷ காலம் ஃபுல்லா நீங்க ஜாதகம் பார்த்தாலுமே நீங்க ஒரு 7.5 லட்சம் ஜாதகத்தை நீங்க கடக்க முடியாது. இந்த ஒரு இவ்வளோண்டு சாம்பிள் மாதிரியை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒட்டுமொத்த உலக மக்களுடைய தலையெழுத்தை எவ்வாறு தீர்மானிக்க முடியும்?
கரெக்டு.
இதுதான் கேள்வி. நான் என்ன சொல்றேன், சினிமா நடிகருக்கு நடிகைக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆகும் கல்யாணம் ஆகாதுன்னு உட்காந்து மேடையில பேசிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் வேணாம். ஒரு ஜாதகத்தை கையில கொடுத்தா முதல்ல அந்த ஜாதகம் கல்யாணம் ஆன ஜாதகமா ஆகாத ஜாதகம்னு ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லணும்.
கண்டுபிடி. ஓகே,
அதை சொல்றதுக்கு வழி இல்லைங்க ஜோதிடத்துல.
அதாவது ஜோதிட காரர்கிட்ட வழி இல்லையா, ஜோதிடத்துல வழி இல்லையா?
நான் ஏன் ஜோதிடர்களால் சொல்ல முடியலன்னா அதுக்குன்னு ஒரு ரூலே கிடையாதுன்ற நான். நீங்க அதுக்கு ஒரு ரூல் இருந்தால் தான் நீங்க சொல்லுவீங்க. ரூலே இல்லைன்னா அப்ப நீங்க கேட்கலாம், சார் அப்ப நிறைய ஜோதிடர்கள் சொல்றாங்க, சிலதெல்லாம் கரெக்டா இருக்குதுன்னு சொல்லிட்டு மக்கள் சொல்றாங்களே, அது ப்ரெடிக்ஷன் கிடையாது, அது அசம்ஷன், அது ஒரு அனுமானம். அதை வந்து அவங்க லாஜிக்கலா அசியூம் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? அது நடந்துதான் ஆகணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. இப்போ நீங்க ஒரு ஜோதிடர் சொல்லி அந்த ஜோதிடர் சொன்ன ப்ரெடிக்ஷன் நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் அவரை எதிர்த்து கேஸே போட முடியாது. ஏன்னா அவர் தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சேர்த்து தான் பேசியிருப்பார். வீடு அமையல சார், எப்போ சார் வீடு அமையும்னா இன்னும் கரெக்டாக ஒரு இந்த தசை முடிய போது 2.5 வருஷத்துலேருந்து கரெக்டாக நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்குள்ள அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா கவனிங்க, வாய்ப்பு இருக்குன்னு ஒரு வார்த்தை முடியுது.
வாய்ப்பு இருக்கு
வாய்ப்புன்னா என்ன? சான்சஸ். வாய்ப்புன்றது என்னது? பாசிபிலிட்டி. பாசிபிலிட்டியை சொல்றதுக்கு நீங்கள் எதுக்கு ஜோதிடம் பார்க்குறீங்க?
அப்படின்னு நான் தெளிவாக கேட்கறத. இப்போ நான் ஜோசியம் பார்க்க போறேன் சார், போய் பார்க்குறப்ப வீடு அமையுமான்னு கேட்குறேன் சார். அவர் வந்து உனக்கு இன்னும் 2 மாசத்துல அமைஞ்சிருப்பா அப்படின்னு சொல்றாரு. நான் அவரோட பெர்மிஷனோட ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்.
ஓகே,
எனக்கு 2 மாசத்துல வீடு அமையல, 20 வருஷம் ஆகியும் வீடு அமையல. இப்போ நான் கோர்ட்ல கேஸ் கொடுக்க முடியுமா?
அதை தான் சொல்கிறேனே, நீங்கள் கேஸே கொடுக்க முடியாது.
வாய்ப்பு இல்லை. அவர் அடிச்சு சொல்றாரு அமையும்.
ஏன்னா அடிச்சு சொல்ல மாட்டாங்கன்னு சொல்கிறேன் நான்.
எஸ், ஸோ அடிச்சு சொல்லலை, மழுப்புறாங்க, வாய்ப்புன்னு சொன்னாலே அந்த ஒரு குறிப்பிட்ட ஆர்வத்தை நம்ப வேண்டாம்.
ஆமாம் ஆமாம், அடிச்சு சொன்னாங்கன்னா அட்லீஸ்ட் உங்களால் வந்து ஏதாச்சும் ஒரு கிளைமாவது பண்ண முடியும் உங்களால்.
இதை தான் கேட்குறேன்.
அவங்ககிட்ட அட்லீஸ்ட் ஃபீஸையாவது திருப்பி கொடுயான்னு நீங்கள் கேட்க முடியும் நீங்கள்.
எஸ், அதுக்கு தான் கேட்குறேன்.
ஆனால் அந்த மாதிரி அடிச்சு சொல்ல மாட்டாங்கன்னு சொல்கிறேன் நான். ஓகேங்களா?
ஓகே,
இது நடக்கும்னா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஒன்றுமே இல்லாத ஒரு ஜாதகத்தை கொடுத்து இதுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் திருப்பி ஒரு கேள்வி கேட்பார், இதுக்கு திருமணம் ஆயிடுச்சா ஆகலையான்னு கேட்பாரு.
அவரே கேட்பாரு.
ஆயிடுச்சா ஆகலையான்னு நீங்கள் தானே சொல்லணும், ஏன்னா ப்ரெடிக்ஷன் நீங்கள் தானே சொல்லிட்டு இருக்கீங்க.
அதுதான் விஷால், இன்னொரு சந்தேகம் விஷால். இப்போ ப்ரெடிக்ஷன் சொல்றோம், கணிப்பு, it means எதிர்காலத்தில் நடக்க போறதுன்னு அர்த்தம். ஜாதகத்துல இப்போ பாஸ்ட்டை கணிக்க முடியுமா? நீங்க சொல்றபடி பார்த்தீங்கன்னா.
நான் என்ன சொல்கிறேன், பாஸ்ட்டை கணிக்க முடிஞ்சாதானே நீங்கள் எதிர்காலத்தை கணிக்க முடியும். இப்போ ஒரு பிறந்த குழந்தையோட ஜாதகம் உங்கள் கையில் வருது, அப்போ பிறந்த குழந்தைக்கு எல்லாமே எதிர்காலம் தானே.
ஆமா,
பிறந்த குழந்தைக்கு பாஸ்ட்னு ஒன்றும் கிடையாது, அது இப்போதான் பிறந்திருக்கு. ஓகேங்களா? எதிர்காலத்தில் அந்த குழந்தை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் நீங்கள் சொல்கிறத எதிர்காலத்தில் நாங்கள் 20 வருஷம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நடக்கலைன்னா எங்களால் வந்து உங்களை உதைக்க முடியாது. கரெக்டுங்களா? ஆனால் நீங்கள் நடந்து முடிஞ்சதை சொல்லுங்கள், அப்போ நான் உங்களை நம்புகிறேன்.
ஏன்னா ஒரு 1 ரூபாய் ஷாம்பு 2 ரூபாய்க்கு எதனா பொருளை வாங்கினாலே நம்ம அது தரமா இருக்கணும், ஒரிஜினலா இருக்கணும்னு பாக்குறோம்.
ம் ம்
எங்கே ஆயிரக்கணக்கில் ஃபீஸை கட்டுறாங்க, நம்பி தான் கட்டுறாங்க மக்கள்.
ம்
நான் அவங்கள ஏமாத்த எப்படி மனசு வருதுன்னு தெரியல.
இல்லைங்க சார், ஏமாத்த மனசு ஏன் மனசு வருதுன்னா, அதாவது ஏமாத்துறது அப்படின்றது கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு சிலபஸில் இப்படி ஒரு விஷயம் கிடையாதுன்னு ஓப்பனாக ஒத்துக்கிற கட்சி எந்த ஜோதிடருக்கும் கிடையாது.
ஓகே,
ஓகேங்களா? அப்படி ஒத்துக்கிட்டா மக்கள் யாரும் போக மாட்டாங்க. ஓகேங்களா? அவங்களால பேசிக்கலாக பார்க்குற பழப்பு கூட பார்க்க முடியாது. ஓகேங்களா? இப்போது ஒரு மீடியா தொடர்பு இல்லாத ஒரு ஜோதிடர், அவருக்கு மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்கு அவர் எவ்வளோ ஜாதகம் அவரால் பார்க்க முடியும்?
ஒரு 10 20
ஒரு சரி ஓகே, நீங்கள் மீறி மீறி போனாலும் ஒரு 50லேருந்து நீங்கள் ஒரு 100 ஜாதகம் பார்க்க முடிஞ்சால் பெரிய விஷயம்.
அவ்வளோதான்.
ஒரு வருஷத்துக்கு அவரால் ஒரு 1000 ஜாதகத்தை கூட கடக்க முடியாது.
ஓகே,
ஓகேங்களா? அவர் வந்து எவ்வளோ வருஷம், அதாவது கிட்டத்தட்ட 30 வருஷம் அவர் வந்து தொழில் பார்த்தாலும் ஒரு 30,000 ஜாதகத்தை கூட அவரால் முழுசாக பார்த்துருந்துருக்க முடியாது. அந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி வந்து வெகுஜனத்தோட வந்து சாம்பிளை நீங்கள் எப்படி டிசைட் பண்ணுவீங்க? இப்போ ஒரு ரூல்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜோதிடத்தில் ஒரு ரூல் இருக்குது. இப்போ இவங்களுக்கு இந்த ரூல்லாம் எப்படி தெரியும்? இவங்க ஏதாவது ஒரு புக்கில் படிச்சிருப்பாங்க. அதுக்குன்னு புக்ஸ் இருக்குல்ல.
Okay okay
அதாவது சீனியர் ஜோதிடர்கள் எழுதின புஸ்தகம்னு இருக்கும். பெரிய பெரிய ஜோதிட மேதைகள்லாம் நம்ம நாட்டில் வாழ்ந்துருக்காங்க. அவங்க ஆராய்ச்சிகள் பல பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க டைம் ப்ரெடிக்ஷனுக்கான ஆராய்ச்சிகள்லாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க பெருசாக. இப்போ இவங்க வந்து பெரிய பெரிய ஜோதிட மேதைகள்னு இவங்க யாரெல்லாம் குறிப்பிடுறாங்களோ அவங்கெல்லாம் ஃபோக்கஸ் வந்து எதில் கொடுத்துருப்பாங்கன்னா காரகத்துவத்தில் கொடுத்துருப்பாங்க. காரகத்துவம்னா இப்போ ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகத்துக்கு என்னென்ன ரிலேஷன், அந்த கிரகத்துக்கு என்னென்ன, இப்போ சூரியன்னா மருத்துவம் வந்து சூரியன், ஓகேங்களா? புதன் வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து புதன், சனி வந்து உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து சனி, இரும்பு சம்மந்தப்பட்ட துறை வந்து சனி, இதெல்லாம் காரகத்துவம். இந்த காரகத்துவங்களை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு அவங்களோட ரிசர்ச்சை வந்து ரொம்ப காலம் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிருக்காங்க பெரிய பெரிய ஜோதிடர்கள்லாம்.
okay
இப்போ KN Rao அப்படின்னு ஒரு ஜோதிடர் பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓகேங்களா?
கேள்விப்பட்டேன்.
அது இல்லாமல் அவர் காலத்தில் சமகாலத்தில் வந்த ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் பல பேரோட நீங்கள் பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க கூடும், ஓகேங்களா? கேபின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. இப்போ KN ராவ்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அந்த மாதிரி வந்து பல பேர் இருந்திருப்பாங்க. அப்போது அவங்கெல்லாம் மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணது எதுனா காரகத்துவங்களை விரிவுபடுத்துறதுக்கு தான். ஏன்னா காலதேச வர்த்தமானம் உங்களுக்கு மாறிட்டே இருக்கு, ஓகேங்களா? Jothidam எழுதப்பட்ட காலத்தில் இருந்த சிவிலைசேஷன் இப்போ இல்லை. அப்போ என்ஜினியரிங்ன்ற வார்த்தையே இல்லை, ஓகேங்களா? அப்போ வந்து உங்களுக்கு வந்து 3D அப்படின்ற வார்த்தை இப்போ கிடையாது, உருவாக்கப்பட்ட காலத்தில் சொல்கிறேன். ஆனால் இப்போ நீங்கள் 3Dக்கு நீங்கள் காரகத்துவம் சொல்லணும், கரெக்டு தானே? இப்போ எலக்ட்ரிசிட்டிக்கு வந்து ராகு காரகத்துவம். ஆனால் Jothidam கண்டுபிடிக்கப்பட்ட காலத்தில் எலக்ட்ரிசிட்டின்னு ஒன்று இருந்திருக்காது, ஓகேங்களா? அப்போது நீங்கள் காரகத்துவத்தை அந்த அந்த கிரகத்துக்குள்ளே கொண்டு வரதுக்கான ஆராய்ச்சி தான் ஜோதிட ஆராய்ச்சி.
அவ்வளோதான்.
அதுதான் மெயின் ஃபோக்கஸே. ஏன்னா காரகத்துவத்தை நீங்கள் ஜோதிடத்துக்குள்ளே கொண்டு வரல அப்படின்னா உங்களால் இவங்க சொல்கிற மாதிரி ப்ரெடிக்ஷன் கூட பண்ண முடியாது.
ஓகே விஷால், இது வந்து நம்ம பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்லிட்டோம். ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறதா இருந்தால் நாங்கள் இதுக்கு முன்னாடி ஜோதிடர்கள்கிட்ட இன்டர்வியூ எடுத்திருக்கோம். அப்போ அவங்க சொன்ன விஷயம், இல்லைப்பா நாங்கள் சும்மாலாம் வந்துட மாட்டோம், எக்ஸாம்லாம் வைப்பாங்க, நாங்கள் எழுதுவோம், எங்களுக்கு எக்ஸாமை ஃபுல்லாக அந்த திருத்துறவங்களே பார்த்தோன்னா பெரிய தலையாய ஜோதிடர்களாக இருப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே
அவங்களோட நோக்கம் என்ன, அந்த தலையாய ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா போலியாக யாரையும் உருவாக்கிடக்கூடாது, எல்லாருமே உண்மையாக இருக்கணும், நம்பி வர மக்களுக்கு ஒழுங்கான கணிப்புகளை சொல்லணும்னு சொல்கிறது தான். அப்போ அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு வடிகட்டுறதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க.
அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, அப்போ இனிமேல் இந்த ஜோதிடர்கள்லாம் பார்க்கும்போது வாயாலெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி கையெழுத்து போட்டு கொடுங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கும்னு.
ஓகே.